திருச்சி ஸ்ரீரங்கம் அருள்மிகு அரங்கநாத சுவாமி திருக்கோவிலில் வைகுண்ட ஏகாதசி விழாவின் முக்கிய நிகழ்வான சொர்க்கவாசல் திறப்பு அதிகாலை ஐந்து நாற்பத்தைந்து மணிக்கு பக்தர்களின் கோவிந்தா கோவிந்தா ரங்கா ரங்கா என்ற கோஷங்களுக்கிடையே சொர்க்கவாசல் திறக்கப்பட்டது. இதில் நம்பெருமாள் ரத்தின அங்கி, பாண்டியன் கொண்டை, கிளிமாலை உள்பட பல்வேறு சிறப்பு ஆபரணங்கள் அணிந்து பக்தர்களுக்கு காட்சியளித்தார். இதனைத் தொடர்ந்து நம்பெருமாள் கோவிந்தா கோவிந்தா கோஷங்களுடன் பக்தர்கள் புடைசூழ பரமபத வாசலை கடந்து மணல்வெளி, நடைப்பந்தல், தவுட்டர வாசல் வழியாக ஆயிரம் கால் மண்டபத்தின் எதிரில் உள்ள திருக்கொட்டகைக்கு வந்து பக்தி உலாத்தல் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து ஆயிரம் கால் மண்டபத்தில் எழுந்துள்ளரி பக்தர்களுக்கு சேவை சாதித்து வருகிறார். இந்த நிகழ்வில் பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் நீண்ட வரிசையில் நின்று சாமி தரிசனம் செய்து வருகிறார்கள். மேலும் ஸ்ரீரங்கம் ரங்கநாதர் திருக்கோவிலில் பாதுகாப்பு பணியில் சுமார் மூவாயிரம் போலீசார் ஈடுபட்டு வருகின்றனர். குறிப்பாக இந்த ஆண்டு நடைபெறும் வைகுண்ட ஏகாதசி திருவிழாவிற்கு பல்வேறு மாநிலங்களிலிருந்து லட்சக்கணக்கான பக்தர்கள் சொர்க்கவாசல் நிகழ்வில் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர். இதைத் தொடர்ந்து முப்பதாம் தேதி முதல் ராப்பத்து எனப்படும் திருவாய்மொழி திருநாள் தொடங்குகிறது. ஐந்தாம் தேதி நம்பெருமாள் கைத்தல சேவை, ஆறாம் தேதி திருமங்கை மன்னன் வேடுபரி நிகழ்ச்சி, ஜன எட்டாம் தேதி தீர்த்தவாரி, ஜன ஒன்பதாம் தேதி நம்மாழ்வார் மோட்சம் நிகழ்வுடன் வைகுண்ட ஏகாதசி பெருவிழா நிறைவடைகிறது.